நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இன்றைக்கு இந்த சிந்தனை துளி என்னன்னு சொல்லி பார்த்தா, பெண்கள் பூவை விரும்பக்கூடியவர்களாக நிறைய பேர் இருக்கிறாங்க. தலையில் பூ சூடிக்கொள்றதுல அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. இப்போ நவீன பெண்கள் பெரும்பாலானவங்க அப்படி இல்லைங்கிறது நமக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆனால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு பூ விரும்புவாங்க. ரோஜா, மல்லி, கனகாம்பரம், பல்வேறு வகையான பூக்கள் அவங்களுக்கு விருப்பம் இருக்கும். ஆனால் பெண்களுக்கு மிகவும் தவிர்க்கக்கூடாத ஒரு பூ, அது எந்த பூன்னு கேட்டால் அது வாழைப்பூ தான். ஏன் வாழைப்பூ? இதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்திய அமைச்சகத்தின் ஒரு தகவல் ஒன்று, அரசு அறிவித்த ஒரு தகவல், வெளியிட்ட தகவல். அது என்னன்னு சொன்னால், இந்தியாவில் ஐம்பது விழுக்காட்டுக்கும் மேற்பட்ட பெண்கள் இரத்த சோகைக்கு ஆளாகி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. நல்லா புரிஞ்சுங்க, இந்த ஐம்பது விழுக்காட்டுக்கு மேற்பட்ட பெண்கள் வெறும் ஏழ்மை நிலையில் உள்ளவங்க மட்டும் இல்லை, வசதி வாய்ப்பு உள்ள பெண்களும் அதில் வர்றாங்க. ஏன்னு சொன்னால், நம்முடைய உணவு முறை என்பது அதிக விலை கொடுத்து சாப்பிடுவதிலும் ஆடம்பரமான உணவை சாப்பிட்றதிலும் காட்டக்கூடிய ஆர்வத்தை மலிவான விலையில் கிடைக்கக்கூடிய நல்ல சத்துணவுகளை சாப்பிட சாப்பிடக்கூடிய பழக்கம் நமக்கு மிகவும் குறைந்து போனது தான் அது காரணம். இந்த பெண்களுக்கே உரித்தான அந்த இரத்த சோகை மட்டுமில்லை, மாதவிலக்கு தொடர்ந்த பல்வேறு சிக்கல்கள், பெண்களுக்கே உரித்தான சிக்கல்கள், அந்த சிக்கல்களை போக்கக்கூடிய ஒரு கை கண்ட மருந்து தான் அந்த வாழைப்பூ. இந்த வாழைப்பூவை எப்படி சாப்பிட்ணும், எவ்வளோ சாப்பிடணும்னு சொன்னால், வாரத்திற்கு ரெண்டு முறையாவது, குறைஞ்சபட்சம் ரெண்டு முறை சாப்பிடணும். அது எப்படி சாப்பிடணும்னு சொன்னால், வடை செய்து சாப்பிட்றது, பொரியல் செய்து சாப்பிட்றது. அந்த வாழைப்பூலோட சில பேர் பக்கோடாலாம் செய்கிறாங்க, அது மாதிரிலாம் சாப்பிட்றதுனால பயன் கிடையாது. ஒரு பத்து பதினஞ்சு விழுக்காடு தான் இருக்கும். ஆனால் தொண்ணூறு விழுக்காடை நீங்கள் பயன் பெறணும்னு சொன்னால், வாழைப்பூவை பயத்தம்பருப்பு போட்டு கூட்டு வைத்து நம்ம எவ்வளவு சாதம் வச்சுக்கிட்டு சாப்பிடுமோ அதுக்கு சமமான அளவு அந்த கூட்டை போட்டு வடகறி போல், இந்த கொஸ்ஸுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், பொங்கலுக்கு சைட் டிஷ்ஷை வச்சு சாப்பிடுவாங்களே, அது போல் செய்யணும். கூட்டை கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் செய்து அதையே சாப்பாட்டில் போட்டு அதை குழம்பு போல் பிசைஞ்சு சாப்பிட்டாங்கன்னு சொன்னால், இது போல் வாரத்துக்கு ரெண்டு முறை சாப்பிட்ற பெண்களுக்கு இந்த அனிமிக்கு சொல்லக்கூடிய இரத்த சோகை உள்ளிட்ட மாதவிலக்கு தொந்தரவுகள் பல பல தொந்தரவுகள் இல்லாமலேயே போகும், வரவே வராதுங்கிறது தான் இன்றைய தகவல். அன்புடன் காஞ்சி முகிலன்.